இது பத்து இருக்கணும்பா. கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம் கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்?
பாத்துக்கோ. ஏன்னா
கை கொடு. ஏன் நீ ஏன் ஏனோ போதும் போதும் உக்காரு. ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
அண்ணா இப்படியே போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
அது இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குது. என் பொண்டாட்டிக்கு ஏறலீங்க.
ஆஹா, ஏன்னா அது வராத்துக்கு அவங்க என்னென்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
ஆ,
குடும்ப தலைவி சரியில்லை தான் ஆயிரம் ரூபாய் போடாத விட்டாங்க.
அப்ப யாருலன்றா
ஆ
கதிராமன் இந்த மைந்தன் நகையாமல உடையோன்.
இது என்ன தெரியல, கத்திக்கிட்டே இருக்குது. என்ன அது?
இது ஆறு மணி பெட்டிமா, கீ கீபோர்டு.
இது என்ன மோனியா? அதையே மேல வச்சுக்க, கீழே போடு.
என்ன
ஐயோ, கீழே போடுறது வந்து கால் மேல வச்சு கிடக்குறேன்.
எப்படி வாழ போறேன் நானே நானே.
அப்பாடா அப்பா இந்த அணியா எதேசத்தில் எப்படி வாழ போறேன் நானே நானே
அப்பாடா பாக்கிட்ட அடி ஐயா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கஞ்சியும் இல்ல, கட்ட கண்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வெட்டி வேலை. என் மொண்டாட்டி பேர் வேலாயிங்க. அவன் வேலாயி இல்ல, சுத்தமான லோலாயி. மூணாம் தரமா கல்யாணம் பண்ணி வச்சாங்கப்பா அந்த சனின்னு. எங்கன்னா சொல்ற பேச்சு கேட்கறாளா? காட்டுக்கு விறகு வெட்ட போறி கஞ்சியா தண்ணி சொல்லிட்டு வந்தப்பா. போய்தோ புளியமரத்துக்கு மேல நாலு மாறு வந்து கம்யூனிட்டி மட்டும் ஆளை காணும். இன்னைக்கு வத்தம் ஒண்ணு அடிக்கிறாங்க. அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போனோம், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம்.
நாய் வந்து புடுங்கும்.
புடுங்கடா
பொட்டி கரப்பா, பொட்டி கரப்பா, ஆ பெட்டி கரப்பா, நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா, பெட்டிக்காரப்பண்ணா நல்லா அண்ணா, நீங்க நலமா சௌக்கியமா?
ஆ நிலத்தெல்லாம் வித்துட்டுங்க. சவுக்கு மரத்தை எடுத்துட்டு வேலிக்காத்தா மரம் வச்சிட்டேன்.
சேமம் தானா
கோமங்கடத்துல கரையாவது எப்பெல்லாம் லுங்கி தான்.
அண்ணா? நல்லா இருக்கீங்களா கேட்டேனா?
என் மொண்டாட்டி சூப்பரா இருக்கிறான்னு ஒண்ணு கேட்டனா?
அண்ணா அழகா இருக்கிறவங்கள அழகா இருக்கு.
இல்ல நான் தப்பா நினைக்காதான்.
ஆ என்னது?
சூப்பர்னா சூப்பர்னா தமிழ் என்னன்னா ரொம்ப அருமை சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமா.
இப்போ அவங்க எப்பவுமே ஒரு மகாலட்சுமி போல ஒரு தெய்வ கடாட்சியமா இருப்பாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
ம்
அவன் முகத்துல மூழ்கிட்டு வந்து விறகு வெட்டினா கையெல்லாம் வெட்டிக்கிறேன் சாமி, நீ தான் அது மாதிரி சொல்ற. ஆ நல்லா இருக்கிற சாமியை காட்டுக்கு விறகு வெட்டலான்னு வந்துங்க.
ஆ சரிண்ணா.
வந்து அஞ்சு சம விறகு வெட்டா கஞ்சியா தடினா இது வரலாம் ஆளையா காணோம்.
ம்
என்ன வந்தாலும் எங்கன்னா தேடி கிடக்க போறான்.
சரிண்ணா, சொல்லு என்ன அப்புறம்ண்ணா.
வந்தா கொஞ்சம் சொல்லி அனுப்புறியா? இந்த விறகு வெட்டு போய் வித்துட்டு நான் கவர்மெண்ட்டுக்கு பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் பில்லு கட்டி ஆகணும்.
விறகு வெட்டுறதோ பாவம் ஏழு ஏழு.
அண்ணா அது கூட வரி கேக்குறாங்க.
ஆமாங்க, இது நான் மாமலா கட்டுச்சியா?
ஆ
அவங்க கேட்கறது இல்லை, நானே கட்டிடுறேன்.
அது கூட வரி போடுறாங்க. விறகு யாருன்னா வரி போடுவாங்க?
விறகுக்கு இல்லப்பா, நான் எட்டு போய் கட்டிடுறேன்ப்பா கவர்மெண்ட்டுக்கு.
ஓ நூத்தி நாற்பத்தஞ்சு
ஆ
மேட்ருக்கு வராரு இவரு.
புரிஞ்சுதா?
ஆனா யாருக்கு எடுத்தா பத்து ரூபாய் ஏத்தனாங்கன்னு தெரியல.
ஏன்னா பாட்டில நூத்தி நாற்பதா போட்டு நீ அஞ்சு ரூபா அதிகமா சொல்ற.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி நாற்பது தான்.
சரி,
அந்த அட்டை பொட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய். எவன் அம்மா தாலி அறுத்து எடுத்து போய் வைக்கிறது? ஒரு நாளைக்கு நாலு குவார்டர் சாப்பிட்றப்பா, நாலஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைடிஸ் வாங்கினா எவ்வளவு செலவுக்குதா?
ஆ ஆ
ஏன்னா அந்த காசு அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறிய, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆ எவ்வளோப்பா?
அண்ணா ஒரு நாளைக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் மிச்சம்.
ஆ
ஆ அறுபது ரூபா விடுங்க,
நாலு குவார்டர்.
அறுபது ரூபா கடைசி.
ஐநூறுரூவா வச்சுக்க.
ஆ
ஒரு மாசம் வச்சா பதினஞ்சாயிரம் ஆகுது.
பதினஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம்.
ஒரு வருஷம் குடிச்சா ஒன்றரை லட்சம் ஆகுது. பத்து வருஷம் குடிச்சா பதினஞ்சு லட்சம் அடிக்கிற நியாயமா அதெல்லாம்?
அப்புறம் நம்ம எங்கிருந்துனா இடத்த வாங்கி வீட்டை கட்டுறது. நம்ம ஆரணிலேருந்து வரோங்கண்ணா.
எங்கன்னு தான் வர்றீங்க நீங்களா? என்னத்த ஆரணிலேருந்து வர்றீங்க? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
சத்தியமா யாரும் இப்பெல்லாம் நன்றியோடு இல்லை.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணும்பா. கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம் கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்?
பாத்துக்கோ.
ஆ
ஏன்னா
கை கொடு.
அவர் பாட்டு
ஏன் ஏனையா நீ ஏன் ஏனோ போதும் போதும் உக்காரு. ஆ
ஏன்னா நாட்டின் மீது இவ்வளவு பற்றா அவனுக்கு.
ஆமாங்க, நான் இந்திய குடிமகன்.
ஆ
ஆ ஆமா, பெருங்குடிமகன்.
வெறும் குடிமகன்.
அதெல்லாம் இருக்கட்டா.
ஆ
ரெண்டு நாளைக்கு முன்ன அண்ணி அடிச்சு வெளியே அப்படி அடிக்கிற நியாயமா? என்ன தப்பு பண்ணாங்க?
ஏன்னா என்னது அடிச்சுத்தானே பார்த்தா, மறுபடியும் திரும்பி வந்து ஒரு உத விட்டம் காலையில போய் விழுந்தா பாரு.
ஏன் அடிச்சு அடிக்கிறேன்? ஆமா பாவனா, அதில் மேல பண்ணாதீங்க.
ஏன் என்ன பண்ணாத?
அண்ணா நீ வச்சு காவாயில் தள்ளிட்டு வந்துட்டீங்க.
ஆ
எனக்கு மனசே கேட்கல. ரத்தம் வந்துச்சு அன்னைக்கு. நான் தான் கூட்டின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி போட்டுன்னு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு வந்தேன்.
வண்டியில கீழே விழுந்து அப்படியே இஷ்டம் கண்டா கூட ஆம்பளை தூக்க மாட்டாரு இவரு. பொம்னாட்டி வீந்து கண்டா தான் தூக்கிடுவாரு உடனே.
அண்ணா ஏன்னா தப்பா நினைக்கிறேன்?
என்ன ஆ யாரு?
அவங்க யாரு எனக்கு அண்ணி.
ஆ
அண்ணா அண்ணி யாரு? அம்மாவுக்கு சமம்.
ஆ ஆ
அம்மானா யாரு? தெய்வம். அவங்க தெய்வம் மாதிரி. அப்படிலாம் தப்பா பேசக்கூடாது.
ஓவரா பேசுறாருப்பா. தெய்வம் அம்மா சாமி.
அம்மா அண்ணினா அம்மாண்ணா, அம்மானா தெய்வம்னா.
ஆ ஆ என்னங்க அநியாயமாக்குதே?
என்ன?
ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
அண்ணா இப்படியே போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
ஏ அது இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குது. என் பொண்டாட்டிக்கு ஏறலீங்க.
ஆஹா, ஏன்னா அது வராத்துக்கு அவங்க என்னென்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
ஆ
குடும்ப தலைவி சரியில்லை தான் ஆயிரம் ரூபாய் போடாத விட்டாங்க.
அப்ப யாருலன்றா?
ஆ
ஆ
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
என்ன உனக்கு ஏறலையா? அட கடவுளே, ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணியா?
இல்லைண்ணா இல்லைண்ணா அண்ணா இல்லைண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா? ஏ ஏ அக்கௌண்ட் நம்பர் கொடுக்காத யார் அக்கௌண்ட்ல போடுவாங்க?
அண்ணா அது இல்லைண்ணா, அதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுக்குது என் குடும்பம் கூட சரியில்லைன்ட்டு.
ஆ நீ முதல்ல ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணி கொடுக்கலப்பா. ஏம்பா கொடுத்து எனக்கே போடல, கொடுக்காத உனக்கு எப்படி போடுவாங்க?
அண்ணா நம்ம ரெண்டு பேரும் குடும்பம் ஒன்று, ரெண்டு பேரும் குடும்பம் சரியில்லைண்ணா.
ஆ ஒருவேளை அந்த ஃபார்ம்லாம் எடுத்து அலசி பார்ப்பாங்களோ எந்த குடும்பம் நல்ல குடும்பம்னு.
இல்ல சிலதான் பார்த்தா கசி போட்டுறாங்க கீழே.
ஆ கசிக்கு போட்டுறாங்களா? சரி விடு சாமி, நம்ம கொடுத்து வச்சது அவள் தான்.
எந்த கூட அப்படி தானே கட்சிக்கு போட்டுக்கிறாங்க.
ஆ நீ தான் கொடுக்கவே இல்லைன்றியா, எங்கிருந்து கசிக்கு போட்டாங்க? ஏம்பா சும்மா இரும்பா. பா, என் மொண்டாட்டி வருவா, வந்து காட்டுல தேடி கிடக்க போறா.
ஆ சரிண்ணா.
அதெல்லாம் எடுத்து வச்சேன் பாரு, அது மேலேயே அங்கேயே உக்காந்துட்டு சொல்லு.
ஆமா சரிண்ணா.
நான் போய் வர வித்துட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எத்தனை முறை சொல்லுவாங்க?
கொஞ்சம் வந்தா சொல்றியா? ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
கதிரவன் நின்ற மைந்தன் அதிக பலமுடையோன்,
ஐயோ பைத்து சிரிக்குது வரதுக்கா. கதிரவன் என்ற மைந்தன் அதிக பால மூடையோ
அதிராமன் இந்த மைந்தன் நகையா பலமுடையோன்
அதிக பால மூடையோ அதிக பால மூடையோ கர்ணமகராஜன் வந்து
பலமுடையோன். ஆஹா,
கர்ணமகராஜன் வந்து வீரசபையில்
வீரசபையில் வீரசபையில்
வீரசபையில் அடே தம்பி பீமர்சா, ஓ
அதையே போய் மெச்சாரு விமர்சனா?
அடே காவலா கஜகோல் பாண்டியா, ஓ கஜேந்திரா, நான் யார் என்று வைக்க தெரிகிறதா?
கஜேந்திரமா வீக்கெல்லாம் தெரியல, நீங்க யாரு சொன்ன விளக்கத்தை சொன்னா போதும்.
எங்க வீங்க போய்க்குதுன்னு தெரியலையே.
நான் கதிரவன் மைந்த அதிக பலமுடையோ
அதிக பல உடையோ.
கர்ணமகா ராஜன் வந்து வீரசபையில் வீரசபையில் அடே காவலா கஜகோல் பாண்டியா,
ஐயோ பிரபு, ஓஜே நான் நம்ம பிரகாஷ் பம்பளாஷ் தான் ஆடி பார்த்துறான். ஐயா பாக்குறாங்க, கர்ணம் பாட்டெல்லாம் கடிச்சு குச்சிரா போல பாக்குறாரு ஐயா.
என்ன பண்ண
ஏன்னா சிலருக்கு அந்த கட்டக்குத்து கர்ண மோட்சத்துக்கு அந்த பாட்டு கேட்டாலே ஒரு மகிழ்ச்சி வருங்க எல்லாரும் உள்ளத்துக்கும்.
என்ன போன வருஷம் கூட நான் பாரதத்தை பனைமரத்துல ஏறினேன்.
பாரதத்தை பரமத்திலையாரு
ஆமா, எத்தனை எத்தனை படி ஏறிக்கிறேன் நானு. அடே கஜகோல் பாண்டியா, நான் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
பிரபு சொன்னால் தெரியும்.
ராமாயணத்தில் தசரத மன்னனுக்கும் தசரத சக்கரவர்த்திக்கும் என கோசலைக்கு மகனாக பிறந்தவன் என்னுடைய பேர் தான் கர்ண மகாராஜன்.
ம் ம் ஆஹா, என்ன வம்பா போச்சு. இப்ப ராமர் யாருக்கு பிறந்தார் தெரியல?
அவங்க அம்மாவுக்கு தான் பிறந்திருப்பான். அது மட்டும் தானா, நான் யார் என்ற விளக்கம் தெரிந்து விட்டது. நான் ஆட்சிக்கு வந்தவுடைய என்னுடைய நாட்டில் ஏதாவது குறைவுகள் இருக்கிறதா?
மொத்தம் ஜிலேபி தாங்க அந்த ஏர்ல போ.
அப்படிதான் இருக்கணும். நம்ம ஊர்ல போற மாதிரி ஆட்டுக்கறி எல்லா ஊர்லயும் போடணும். எங்க வெயிலுக்கு கோழிக்கறியே போடுறாங்க.
அது நம்ம ஊர் வர்றதுனால தெரியும் உங்களுக்கு, ஆட்டுக்கறி தான் ஐயா வீட்டுல போடுவாங்க தெரியும்.
பெண்ணாக பிறந்தவர்களுக்கு என்னுடைய ஆட்சியில் இரண்டு கோட்டை இலவசமாக கொடுக்க வேண்டும்.
ஏம்மா ஆம்பளைலாம் குடிக்கிறாங்களே, அவங்களும் குடிக்க தண்டியா?
குடிச்சாதான் குடியும் கொடுத்தனமா இருக்கணும்.
ம்.
குடிமக்களே குடிமக்களே என்று உரைக்கின்றன. எதற்காக உரைக்கின்றார்கள்? நாடு நலம் பெற வேண்டும்.
ஓஹோ,
வருஷமெல்லாம் பார்க்குற எங்க அண்ணன் தான் அமகலமாகுது. ஆமா ஆமா, ஆம்பளை குடிச்சு அமங்கலம் பண்ணதெல்லாம் போதும். இனிமே பொம்பளை யாருங்க நாடகம் வச்சா குடிச்சுட்டு அமங்கலம் பண்ணணும். ஐயோ ஆமா, இது என்ன தெரிஞ்சு கத்திக்கிட்டே இருக்குது. என்ன அது?
இது ஆறு மணி பெட்டிமா, கீ கீபோர்டு.
இது என்ன மோனியா? அதையா மேல வச்சுக்கிறேன், கீழே போடு.
என்ன
ஐயோ, கீழே போடுறதுலாம் தூக்கி கால் மேல வச்சு கிடக்குறேன்.
என்ன என்னம்மா வேணும்?
உன் புள்ள வேணும், உன் புள்ள கொடு எனக்கு.
ஐயா புள்ள இல்லை ராஜா, மிருதங்க இருக்கிற பரவாயில்ல கேளு, கடையில் வாங்கி தருவோம்.
அப்படியா?
ஆ
மாமா மாமா மாமா, ஐயோ அப்பா, என்னது அது?
மிருதங்கம்.
மிருதங்கத்தெல்லாம் பிடிச்சி மிருகங்களாம் கட்டி போட போகுது.
மிரு மிருகம் இல்லைம்மா, மிருதங்கம்.
ஆ என்ன ஒரு ஆமா, புள்ள கொடு, புள்ள புள்ள.
ஆ, நீ கவலைப்படாதம்மா, நான் உனக்கு கொடுக்குறேம்மா.
ஆ ஐயோ சாமி, எதிர்பார்க்குறேன். புள்ள கொடு.
புள்ள தானே வேணா அம்மா, என் புள்ள இருக்கிறாம்மா ஆதி, குழந்தை யூகேஜி தான் படிக்கிறான்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஆமாம், அவனை நான் உனக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கம்மா.
எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது, மூளை எங்களை பசங்க கேளு.
ஆ அந்த புள்ள வேணாம் எனக்கு, இப்பவே புள்ள வேணும்.
ஏம்மா அந்த புள்ள கொடுக்குறேன்னு வச்சுக்கம்மா.
பையன் பேருனா?
ஆதி ஜோதி.
உன் பேரு? அடாயம் ஆதி தானோ. மாமா மாமா மாமா, புள்ள கூட மாமா மாமா. ஆ ஊமை ஊமை பைத்தியம்
அவர் கோட்டைப்பட்டியில் குத்தாசிமா அவர் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா இருக்கட்டும். ஐயோ என் புள்ளைய காணுமே, என் புள்ள ராஜா, என் புள்ள கொடுத்தாலும் வந்தான். எங்க என் புள்ள? புள்ள வேணும், என் புள்ள காணுமே. என் மகனை காணுமே. என் புள்ள, என் செல்ல புள்ள, என் தாங்கரி, என் புள்ள தோக்குது. தேடி கிடக்குறேன். ஓடி ஓடி போடுறான், எங்க பார்த்தாலும் அடங்க மாட்டேங்கிறான். காலை கட்டி போட்டு தான் வைக்கிறேன். அதாவது பசங்க கூட சேர அதை கெடுத்துருவானுங்க அந்த பசங்களாம். என் பையன் நல்லா படிக்குது இப்போ தான்.
என்ன படிக்கிறான் உங்க பையன்?
என் பையன் நாலாவது படிக்கிறான்.
பாரு என்ன
சூப்பராக படிக்குது, இங்கிலீஷ் எல்லாம் மொத்தம் சூப்பராக படிக்குது. அப்படி கரிச்சு குடிச்சு விட்டு பாரு. ஏ ராஜா நீ தூங்கு, அம்மா நான் உனக்கு தாலாட்டு பாடுறேன், நீ தூங்குறியே. எனக்கு வடக்கே மழை பொழியும், என் கண்ணே உனக்கு வாசலில வெள்ளம் வரும், அந்த வாசல் வரும் வெள்ளத்தில என் கண்ணே உனக்கு வேலை ரெண்டு மேஞ்சி வரும், உனக்கு தெற்கே மழை பொழியும், என் கண்ணே உனக்கு தெருவெல்லாம் வெள்ளம் வரும், அந்த தெருவில் வரும் வெள்ளத்திலே என் கண்ணு உனக்கு தேளிரண்டு மேந்தி வரும்.
பையன் சர்வீஸ்
தூங்கு தூங்கு, என் புள்ள தூங்கிச்சு, நல்ல புள்ள.
ராஜி வரானாமா இங்கேயா?